மழை காரணமாக இருட்டு. பாலத்தின் மீது மோதி பஸ் நின்று விட்டது. பஸ் புழுக்கத்தை விட்டு வெளியே வந்தான். தூறலும் மண் வாசனையும் உடனான காற்று அவனுக்கு இதமாய் இருந்தது. சூடான டீக்காக மனம் அடித்து கொண்டிருந்தது. அருகே டீக்கடை ஏதும் இல்லை. மீசை அரும்பிய சிறுவன் ஒருவன் பெட்ரோமாக்ஸ் லைட்டுடன் வந்து பஸ்ஸு நின்னுடுச்சா என்றான். ஆமா, உனக்கு இந்த ஊரா? ஆமாண்ணே, டீ குடிப்பீங்களா? கொண்டு வாடா. அரை மணியில் இஞ்சி மணம் முன் வர கேன்டீன் டீ பின் வந்தது. பஸ் கிளம்ப இரண்டு மணி நேரம் ஆகும் என்றார் பஸ் கண்டக்டர். இப்பவே ஏழு மணி ஆகுது. ஒன்பது மணிக்கு மேல்தான் வண்டி கிளம்பும். இனிமேட்டுக்கு டிஃபன் ஏதும் கிடைக்காதே. ஏய் தம்பி, தோசை இட்லி ஏதாவது கிடைக்குமா? பக்கத்து சீட் லுங்கி ஆசாமி கேட்டார். உப்புமா போதுமா சார்? அரை மணி நேரத்துல கொண்டு வரேன். சற்று தூரத்தில் சிறிய குடிசையில் விளக்கு எரிந்து கொண்டிருந்தது. ஹோட்டல் வச்சிருக்கிறீங்களா? இல்லைன, சின்னதா மெஸ் தான். அக்கா சமைக்கும், நானும் தம்பியும் பரிமாறுவோம் என்றான் அந்த சிறுவன். உடனே சரி என்றார்கள். மெலிந்த சிறுவனின் அருகில் டம்ளர்களுடன் நின்றிருந்தான். டீ என்ன விலை? ஏழு ரூபாய். பஸ்ஸில் இருந்த நாற்பத்தி மூன்று பேரும் டீ குடித்துவிட்டு டிஃபனுக்காக காத்திருந்தோம். பயணியர் சிலர் உதவியுடன் பின்னுக்கு இழுங்க, ம் எல்லோரும் சேர்ந்து இழுங்க என டிரைவரும் கண்டக்டரும் சேற்றில் சிக்கியிருந்த பஸ்ஸை நகர்த்தி கொண்டிருந்தனர். வெளிச்சம் தெரிந்த வீட்டருகே காலார நடந்தான். பத்துக்கு பத்து ஒற்றையறை குடிசை. சுவர் மையத்தில் மாலையுடன் முருகர். செங்கல் அடுப்புதான். தேங்காய் திருவி கொண்டிருந்தான் அச்சிறுவன். வாணலியில் பளபளத்த உப்புமாவின் வாசனை காற்றில் மிதந்தது. இலைகளை அடுக்கி வைத்து கொண்டிருந்தார் ஒரு வயதான கிழவர். தூக்கி முடிந்த கூந்தல், இழுத்து செருகப்பட்ட புடவை, வியர்வை வழிந்த நெற்றி. கிழவரின் பேத்தி போல உப்புமாவை பெரிய தூக்கில் மாற்றிக்கொண்டிருந்தவளுக்கு இருபதிலிருந்து இருபத்தி ரெண்டு வயதுதான். கலையான அவள் முகத்தில் அசாதாரண தீவிரமும் உறுதியும் கோட்டையை பிடிக்கப் போகும் தளபதி போல். உப்புமா வாசனை பசியை கிளறி நாவூறியது. மாமா, நீங்களும் ராமுவோடு போய் உப்புமா கொடுத்துட்டு வரீங்களா? சரிம்மா என்றார் அப்பெரியவர். இலை சட்னி தூக்குச்சட்டியுடன் கிழவ கிழவர் கிளம்பவே என்னிடம் பேசிய சிறுவன் உப்புமா வாளியுடன் பின்தொடர்ந்தான். குட்டி பையன்தான், தோளில் தண்ணீர் குடம். எங்கிட்ட கொடுங்க தாத்தா, நான் பஸ்ல வந்தவன் தான். சட்னி தூக்கை அவரிடமிருந்து பிடுங்கிக் கொண்டான். எல்லோருக்கும் சுட சுட உப்புமாவும் சட்னியும் அவரவர் இடம் தேடி வந்தது. பேஷ், மழைக்கு அருமையாய் நல்லா இருக்குதுங்க.
மழையால இன்னைக்கு கடை இல்லையா? நான் இந்த பக்கம் அடிக்கடி வந்திருக்கேன். உங்க கடையை நான் பார்த்ததில்லையே. தம்பி, இன்னொரு கரண்டி உப்புமா போடுங்க. தம்பி, எனக்கு தண்ணீர், எனக்கு சட்னி என ஆளாளுக்கு கேட்டார்கள். இலையுடன் கிழவர் அருகே நின்றிருந்தேன். உங்களுக்கு இந்த ஊரா தாத்தா? ஆமோதிப்பாக தலையசைந்தது. அக்கம் பக்கம் வீடு இல்லையா? கொஞ்சம் தள்ளி இருக்கு. ஒரு பெரிய கவரில் சாப்பிட்ட இலைகளை சின்ன பையன் சேகரிக்க, பெரியவன் சிந்தியிருந்த உப்புமா சட்னியை ஒரு துணியால் சுத்தம் செய்தான். கண்டக்டருக்கு வயிறும் மனமும் நிறைந்தது. அவர்கள் பேச்சில் பணிவும் செயல்களில் ஒழுங்கும் முழுமையாக இருந்தன. சீக்கிரம் காம் சாப்பிடுங்க, பஸ்ஸு கிளம்ப போகுது. டிரைவர் கழி கழுவிட்டாரு. தம்பி, இன்னொரு டீ கிடைக்குமா? வந்துகிட்டு இருக்குண்ணா. டீ கேனை தலையில் வைத்து கொண்டு வந்தான் குட்டி பையன். ஓரமாக அமர்ந்திருந்தார் கிழவர். டிஃபன் ரொம்ப நல்லா இருந்தது தாத்தா. நல்லா இருந்தா நாலு பேருக்கு சொல்லுங்க. பாத்திரங்களை அடுக்கி கொண்டிருந்தார் பெரியவர். அண்ணே, நீங்க பஸ்ல ஏறலையா என்றான் சிறுவன். முக்கியமான வேலை ஒன்றும் இல்லை. இன்னைக்கு இந்த ஊர்லயே தங்கிக்கிட்டு நாளைக்கு காலையில் டீ குடிச்சிட்டு கிளம்பிடுறேன். குளிர்காற்று இதமாக வீசியது. கண்களை மூடி அருகிலிருந்த கோவில் நடையில் படுத்தான். மறைந்திருந்த கவலைகள் எல்லாம் கண்ணை விழித்தன. குபேரன் பைனான்சில் பத்தாயிரம் ரூபாய் போட இருபதாயிரம் ரூபாய் கிடைத்தது. நம்பி செய்த முதலீடு இரட்டிப்பானது. மளிகை கடையில் உழைப்பது வேப்பங்காயாக கசிந்தது. வீட்டையும் கடையையும் பைனான்சில் அடமானம் வைத்து பத்து லட்சத்தை கொடுத்த மூன்றாம் நாள் அந்நிறுவனம் மாயமானது. புகார் தர சொல்லி போலீஸ் விசாரித்தனர். பைனான்சில் முதலீடு செய்த பத்து லட்சம் ரூபாயும் போய் இன்றுடன் இரண்டு ஆண்டுகள் ஆகிவிட்டது. பத்தாண்டு உழைப்பின் பலனை இழந்து நடுத்தெருவில் நின்றிருந்த பொழுதுதான் செய்த தவறு மண்டைக்கு உரைத்தது. சுடலை, மாடன், கோபி என நண்பர்கள் வரிசையா தற்கொலை செய்து கொண்டு வாழ்வின் பயத்தை காட்டினார்கள். செலவு கழுத்தை நெரித்தது. வாழ்க்கையில் சண்டை சச்சரவு. பிள்ளைகள் பசியில் தவிக்க வாழ்ந்தது போதும் என தோன்றியது. யாருடனும் பேச பிடிக்காமல் எங்காவது போய் கடலிலோ ரயிலில் முன்னோ விழலாம் என திட்டமிட்டு கோவிலுக்கு போய் வருவதாய் கூறி பஸ்ஸில் ஏறிய நிகழ்வுகள் கண்முன் காட்சிகளாய் விரிந்தன. காலை ஏதோ உரச பாய் தலணையுடன் நின்றிருந்தார் கிழவர். உங்களுக்கும் இங்கதான் வி படுக்கையா தாத்தா என்றேன். ஆமாம், கொஞ்சம் நகர்ந்து படுங்க, இரண்டு பேருக்கும் இது போதும் என பாயை விரித்தார். ரெண்டு அல்லது மூணு வருஷம் இருக்கும். இந்த இடத்துல ஒரு சின்ன சாலையோர கடை மணின்னு ஒருத்தர் நடத்திக்கிட்டு இருந்தாரு. இந்த வழியா போகும் பொழுதெல்லாம் அந்த கடையில் சாப்பிடுவேன். ரொம்ப நல்லா இருக்கும். உங்க கடையை இன்னைக்குத்தான் பார்க்கிறேன் என்றார். எந்த ஊரு நீங்க? அடிகளார் மங்கலம், பக்கத்துல தான். உப்புமா நல்லா இருந்தது. பெருசா கடை வச்சிங்கன்னா நல்லா ஓடும் இல்லையா? பார்க்கலாம் என்று விரக்தியில் பேசினார் பெரியவர்.
உப்மா செஞ்ச பொண்ணு உங்க பேத்தியா? பாத்தீங்களா? காலார நடந்த பொழுது பார்த்தேன். என் மருமக. நீங்க சொன்னீங்களே மணி, அவர் சம்சாரம். இப்ப அவரு மாலை போட்டு போட்டோல சவத்துல மாட்டியிருந்ததை பார்க்கலையா? போயிட்டாரா? ம், விபத்து. இங்கேயே தான். யாரோ லாரிக்காரன் அடிச்சு போட்டுட்டு போயிட்டான். ஐயோ, அப்புறம்? மருமகளுக்கு புருஷனோட சேர்ந்து சமையல் செஞ்சு பழக்கம். அப்ப கடையில ஆளுங்க இருப்பாங்க, இவ சமைப்பா, அவங்க எல்லாம் உதவி செய்வாங்க. கடையெல்லாம் நல்லாத்தான் போச்சு. அவன்தான் போயிடுவான்னு நாங்க யாருமே நினைச்சு கூட பார்க்கல. அழுது முடிச்சவுடன் என்ன செய்யலாம்னு யோசனை செய்தோம். போறவங்க போயிட்டாலும் இருக்கிறவங்க சாப்பிடணுமே, கூடவே செத்து போயிட முடியுமா? அவன் வச்சுட்டு போன கடையை தொடர்ந்து நடத்தலாம்னு முடிவு செஞ்சோம். கை பொண்ணு சிறுசு வேற, அதை கல்லாவில் உட்கார வைக்க முடியுமா? படிச்சுக்கிட்டு இருந்த தம்பிகளை உதவிக்கு வச்சுக்கிட்டா. அக்கா சமைப்பா, தம்பிகள் மீதி வேலையெல்லாம் பார்த்துக்கணும்னு திட்டம் போட்டோம். இங்க வந்து பார்த்தா எங்க கடையை வேறொருத்தர் எடுத்து நடத்திக்கிட்டு இருந்தாரு. எங்ககிட்ட வேலை செஞ்சவங்க எல்லாம் இப்போ அவங்க கிட்ட வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. பின்ன என்ன, அவங்களுக்கு மணி போனவுடன் கடையை நாங்கள் மூடிடுவோம்னு நினச்சிருப்பாங்க போல. நாங்கள் போய் நின்றவுடன், உங்கள் மகன் எங்ககிட்ட கடன் வாங்கியிருந்தான், நாங்கள் கடனுக்கு பதிலாக கடையை எடுத்துக்கிட்டோம், கணக்கு சரியாயிடுச்சு என்றனர். அவங்களுக்கு அரசியல் செல்வாக்கு வேற இருந்துச்சு. அப்புறம் நாங்கள் வெளியேறிட்டோம். ரெண்டாயிரம் ரூபாய் கொடுத்தாங்க. அதில் இட்லி பானை கடாயின்னு முக்கியமான பாத்திரத்தை வாங்கிட்டோம். அக்காவும் தம்பியும் விடியற்காலையிலிருந்து நடு இரவு வரைக்கும் உழைக்கிறாங்க. அதனால இந்த கடை ஓடுது. ஆமா பெரியவரே, ரொம்ப தைரியமான முடிவு எடுத்திருக்கீங்க. மூடின கதவுகளை பார்த்து வெசனப்படுத்து படுவதுதான் மனுஷனோட இயல்பு. ஆனா இன்னொரு வாசல் திறந்திருக்கிறத நம்ம சுய பச்சாபத்துல பார்க்கறது இல்ல. கை சுத்தமா நிறைவா வர்றவங்க மனசு நோகாம வயிற்றை நிரப்பி அனுப்பணும். நம் உழைப்புக்கும் லாபம் வச்சு விற்கணும். நேர்மை, உழைப்பு, முன்னேற்றம்னு நாம முயற்சி செய்கிறோம். இப்போ பசங்களும் சமைக்கிறதுக்கு கற்றுக்கிட்டாங்க. இனி அடுத்து இந்த வருஷம் பள்ளிக்கூடத்தில் சத்துணவு செய்து தர சொல்லி வாய்ப்பு வந்திருக்குது. கோவிலில் பிரசாதம் செய்து கொடுக்க ஒப்பந்தமும் போட்டிருக்கோம். பேச வாயிழந்து நின்றேன். அந்த சின்ன பெண்ணுக்கு இருபது வயது இருக்குமா? படித்தவள் போல் தெரியவில்லை. பெரியவனுக்கு பதினஞ்சு வயசு இருந்தால் அதிகம். அவன் தம்பியாம். இருபது வயதில் அவளுடைய புருஷன் மரணம். இரு தம்பிகளும் கிழவருமே அவளுக்கு ஆதரவு. யாரிடமும் பணமில்லை. ஆனால் நெஞ்சில் உரமும் நேர்மை திறனும் மாளாத உழைப்பும் துணிவும் துடிப்பும் இருக்கு. இவை அனைத்துமே ஏன் என்னிடம் இல்லை? என்னை நம்பி வந்த பெண்ணையும் பெற்ற பிள்ளைகளையும் நிராதரவாக விட்டுவிட்டு நான் மட்டும் தப்பிக்க யோசித்தேனே, இது சுயநலமா இல்லை கோழைத்தனமா?
ஒரு சின்ன பெண்ணால் முடிந்தது என்னால் முடியாதா? கிழவர் சொன்னாரே, வாழ்க்கை இன்னொரு வாசலை திறந்து வைக்கும் என, அது இதுதானோ? எத்தனை பெரிய தவறை செய்ய இருந்தேன். மூடிய கண்ணோரம் நீர் கசிந்தது. ஊருக்கு திரும்ப முடிவெடுத்தேன். காலையில் கோவில் குளத்தில் முகத்தை கழுவி நிமிர்ந்தேன். டீயுடன் நின்றிருந்தான் சின்ன பையன். பஸ் நிறுத்தம் எங்கே இருக்குப்பா என்று கேட்டேன். பக்கத்துல தானே இருக்கு, பஸ் இங்கே தான் நிற்கும், ஏறிக்கோங்க. பஸ் நிறுத்தம் வரை வந்து வழிகாட்டி விட்டு சென்றான் அச்சிறுவன். ஆமாம், வாழ்க்கையில் ஒரு கதவு அடைத்து விட்டால் மறு கதவு கண்டிப்பாக திறக்கப்படும். அதை நாம் சிறு முயற்சி செய்தாலே போதும், நம் வாழ்வு செழிப்பாகும். நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவை எனக்கு கொடுங்க. நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். Thank you.